வணக்கம் Kadavul Arul TV channel நேர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா thulam ராசிக்கு செப்டம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு thulam ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஸோ கடந்த ஒரு வருடமாக ராசியிலிருந்து விலகி அஷ்டமத்தில் இருந்த குரு இப்போ கடந்த 3 மாதமாக மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே குரு வந்து ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்புறம் சனி 6ல் இருக்கிறதும் அருமையான ஒரு அமைப்பு. ராகு 5லும் கேது 11லையும் ஆண்டு கிரகமாக thulam ராசிக்கு இருக்கு. இதே மாதிரி மாத கிரகத்தின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய சுக்கிரனே 10ஆம் இடத்துல முதல் 2 வாரம் இருந்து கடைசி 3வது 4வது வாரம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு வரார். சூரியன் 11ல இருந்து 12க்கு வரார். புதன் பார்த்தீங்கன்னா 11ல இருந்து 12க்கு வரார். எப்போ 3வது 4வது வாரத்தில். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. செவ்வாய் 12ல இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு வராங்க. இதெல்லாம் இந்த பெயர்ச்சிகள்லாம் எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னா, முதல் 2 வாரங்கள் பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களும் ஃபோக்கஸ் உழைப்புகளும் போய் பங்குதாரர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான ஒரு அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ படிப்படியாக கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் வருது. ஏன்னா சனியின் பார்வை செவ்வாய் இருந்து சில உறவுகளில் மேன்மை இல்லாமல் இருந்தோம். படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சம் சிறப்பாக படிக்காமல் இருந்தாங்க. நடுத்தர வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், உறவுகளில் அவ்வளோ சரியா இல்லை, நண்பர்களிடையே ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை, அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்போ கரெக்டாக செப்டம்பர் செகண்ட் ஹாஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மாறுதல், சூரியன் புதன் மாறுதல் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளாக குடிக்கிறது. ஸோ ஓரளவுக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது குரு பார்வை, சனி இருக்கக்கூடிய சஞ்சாரம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இந்த செவ்வாய் விலகுவது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சில வம்பு வழக்குகள், உடல் உபாதைகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியாகும். இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாதமாக 6 மாதமாக உடம்பு உபாதைகள்னால அஃபெக்ட் ஆகிட்டு கொஞ்சம் ஜீரண கோளாறு, திடீர்னு வந்து விழுந்துடுறது, கொஞ்சம் அடிபடுதல், அது மாதிரி சில பிரச்சனைகள், உடல் சம்மந்தப்பட்ட சில பிணக்குகளோட இருந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் கொஞ்சம் படிப்படியாக ரெக்கவர் ஆகி ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டில் போய் கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய, கொஞ்சம் அடுத்த லெவல் ஒரு நிம்மதியை பெருமூச்சு பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு பார்த்தீங்கன்னா thulam ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 2025 அது கொஞ்சம் வயது முதியோர்களுக்கு இருக்கு. அதே நடுத்தர வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களிடையே, பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொலீக்ஸ், அவங்களுடைய சக ஊழியர்களோட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. கொஞ்சம் பொலிட்டிக்கல் கேம்ஸு, ஹாஸ்டிலிட்டி, கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தன்மை இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொஞ்சம் பொறாமை தன்மைகளும் கொஞ்சம் போய்கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அந்த ஃபோக்கஸ் கொஞ்சம் அங்கிருந்து இப்போ வேலை முன்னேற்றம்னு ஃபோக்கஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குறார். இப்போ தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில், அதாவது மாதத்தின் செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் பெட்டரான சில விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்கிறது. அதனால் ஈவன் மாணவர்கள், இளம் வயதினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள், இல்லை படிப்பில் கொஞ்சம் அவ்வளோ சிரத்தையாக இல்லாதவங்க, இப்போ தான் வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலை அமையாதது, வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்க கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் நல்லா செட்டில் ஆகலை, நமக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கல, அது மாதிரி சில உடல் உபாதைகளாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் இஷ்யூஸாக இருக்கட்டும், உறவுகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் கொஞ்சம் பெட்டரான அமைப்புகள் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 2025 பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கிரகம் குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகத்தினாலையும் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸு, கொஞ்சம் அரசு உத்தியோகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறது, அரசியல்வாதிகள், லீகல் கான்ட்ராக்ட்ஸ், கொஞ்சம் கவர்மெண்ட் ரிலேட்டடான கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிற நினைக்கிறவங்க, டெண்டர் எதிர்பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெட்டரான ஒரு அமைப்புகள். அதே சமயத்தில் ஃபாதர் வழியில் தகப்பனார் தாத்தா வழியில் வரக்கூடிய சில சொத்துக்கள் பல வருடமாக கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில பங்காளிகள் சண்டைகள் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே ஓரளவுக்கு செப்டம்பர் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், புதனின் சஞ்சாரம் இருக்கு. அதே சமயத்தில் செவ்வாய் 12ஆம் இடத்துல சனி பார்வை பெற்று இந்த கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவருக்கிடையே சில பிணக்குகள், வம்பு வழக்குகள், கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை இல்லாமல் இந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி அளவுக்குலாம் சில இதெல்லாம் போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில பேர்த்துக்கு பேச்சப் ஆகி சில அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அது முற்று பெற்று வம்பு வழக்குகள்லாம் முடிகிற மாதிரியும் நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செவ்வாயின் மாற்றங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாய் 12ஆம் இடத்துல சனியின் பார்வை பெற்று குருவின் பார்வைக்கு வரார். ஸோ அது வந்து ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு, மெடிக்கல் லைனில், ஃபார்மசிட்டிக்கல் லைனில், இன்சூரன்ஸ் லைனில், ஸ்போர்ட்ஸ் லைனில், அதே சமயத்தில் கேட்ரிங் துறையில், ஹோட்டல் துறையில், அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல பெயர்ச்சி, நல்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட், நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த குருவின் பார்வை செவ்வாயில் விழுகிறதுனால செப்டம்பர் செகண்ட் வீக்லேருந்து, செப்டம்பர் 15லேருந்து third and fourth week, second half of செப்டம்பரில் அது மாதிரி நல்ல பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன் 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறும்பொழுது சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு பிரயாணங்கள் உண்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவாக எதிர்பார்க்காத சில பெனிஃபிட்ஸு, அது மாதிரி விஷயங்கள் கூட நிறைய பேருக்கு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸு, ID துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் மாற்றம் பெயர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லாக இருக்குது. அதே சமயத்தில் சொத்து வர வேண்டிய விஷயங்கள் ஒய்ஃப் மூலமாக வர்றது, அப்பா மூலமாக வர்றது, நம்ம ஏர்ன் பண்ணாத சொத்து வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் இதுவரைக்கும் வந்து சுக்கிரனே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துலேருந்து தொழிலில் வந்து டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த அந்த அமைப்பு இப்போ அதை லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக third and fourth week second half of September 2025 பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, மூத்த குடிமகளாக சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து இருக்கணும். ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருந்து தான் சில விஷயத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்குமே ஒழிய எடுத்தமா கமுத்தமானு பண்ணோம்னா அவ்வளோ நமக்கு வந்து சாதகமான ஒரு அமைப்பு இல்லாமல் போயிடும். அதனால் ஈவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லேருந்து உறவுகள் விஷயத்துலேருந்து காதல் விஷயம் வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய டைம். குறிப்பாக ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 2025 இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது, திக்பலம் எப்படி இருக்குது, ஸ்தானபலம் எப்படி இருக்குது, திருக்பலம் எப்படி இருக்குது, அந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறதா, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், புக்திநாதனுக்கும் தசநாதனுக்குள்ள தொடர்பு என்ன, 6-8 காம்பினேஷன் இருக்கா, அல்லது கேந்திரத்தில் இருக்கா, தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்தில் இருக்கா, அது தசநாதனுக்கு 12ஆம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா, இதெல்லாம் வைத்து தான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் இப்போ பேசின அந்த கோச்சார் அமைப்பு, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, அப்புறம் மாத கிரகத்தின் பெயர்ச்சி, செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பெயர்ச்சி பலனையும் இப்போ நாம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசாபுக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம், அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் 3 மாதம் 6 மாதம் எப்படி இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய 2 வருடம் 4 வருடம் 6 வருடம் எப்படி இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்கு, இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது, சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் அவுட்கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின அந்த பெயர்ச்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலமாக நல்ல ஒரு பலனை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.